இன்னைக்கு நாம தாளிப்பு கறி வடகம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். கறி வடகம் செய்யறதுக்கு ரெண்டு கிலோ சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதோட four hundred gram garlic crush பண்ணி எடுத்திருக்கேன். Two fifty gram mustard, two fifty gram urad dal, அதாவது உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். Hundred grams cumin seeds, hundred grams வெந்தயம், hundred grams turmeric powder, two fifty gram crystal salt add பண்ணிக்கலாம், அதாவது கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கறி லீவ்ஸ், இது எல்லாத்தையும் இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை ஓவர் நைட் அப்படியே வச்சிடணும். நெக்ஸ்ட் டே இதுல ஃபிஃப்டி எம்எல் கேஸ்டர் ஆயில், அதாவது விளக்கெண்ணெய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி பால் ஷேப்ல எடுத்துக்கலாம். இது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் நல்லா சன்லைட்ல காய வச்சு எடுத்துக்கணும். இது ஒரு டென் டேஸ் நான் காய வச்சு எடுத்திருக்கேன். இதுல உள்ள மாய்ஸ்சர் கண்டென்ட்லாம் நல்லா போயிடுச்சு, நல்லா ட்ரையா இருக்கு. ஒன் இயர் வரைக்கும் நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். சாம்பார், ரசம், ஃபிஷ் கறின்னு எல்லாத்துக்குமே இதுல இருந்து ஜஸ்ட் ஒரு ஹாஃப் ஸ்பூன் நம்ம யூஸ் பண்ணா போதும். இந்த தாளிப்பு கறி வடகம் யூஸ் பண்ணி நம்ம சமைக்கும் போது ஃபுட்டோட டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்பவே சூப்பரா இருக்கும். நீங்களும் உங்க வீட்ல இந்த டேஸ்டியான தாளிப்பு கறி வடகத்தை ட்ரை பண்ணி பாருங்க. மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோட மறுபடியும் உங்களை மீட் பண்றேன். This is Star Special. Don't forget to subscribe.